இறந்திரு அவருடைய ஒரு கப்பல், அதாவது உல்லாச கப்பல் ஒன்று பிரண்டு அதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கிறார்கள். அதற்காக ஜெபிக்கும்படி கேட்டிருக்கிறார்கள். இதோ ஜெபம் சகோதரி ஐரீன் அவர்கள் எடுத்து வருகிறார்கள் குவைத் தேசத்திலிருந்து. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜெப விண்ணப்பம். தினமொரு தேசம், இந்தோனேசிய குடியரசு. இந்தோனேசிய குடியரசு என்பது தென்கிழக்காசியா மற்றும் ஒசியானியா பகுதிகளில் பதினேழாயிரத்தி ஐநூத்தி எட்டு தீவுகளை கொண்ட நாடாகும். இந்த நாட்டில் முப்பத்தி மூன்று மாநிலங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்பட தேவனுக்கு பிரியமான தேசமாக மாற ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தின் அதிபர் ஜோகோ விடோடோ, துணை அதிபர் யூசுப்பு கல்லா இவர்களின் குடும்பங்களுக்காக நல்லாட்சி நடத்த நாட்டு மக்களை இவர்கள் நேசிக்கும்படியான இருதயத்தை கர்த்தர் தந்தருளும்படியாக ஜெபிப்போம். இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசியா கடற்கரையில் கிரிகோரியஸ் பார்சிலோனா என்ற சொகுசு கப்பலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பயணம் செய்த இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கடலில் குதித்து பாதுகாக்கப்பட்டனர். பாதுகாக்கப்பட்டவர்களுக்காக நன்றி செலுத்துவோம். விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள், வாகன விபத்துக்கள் தடுக்கப்பட ஜெபிப்போம். சுமத்ரா தீவில் ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான இடங்களில் சில இடங்களில் புகைமூட்டத்தால் பார்க்கக்கூடிய தூரம் ஒரு கிலோமீட்டருக்கு குறைவாக இருக்கிறது. காட்டுத்தீ அணைக்கப்பட தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் இருக்கும் வாலிபர்கள், போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவர்கள், கிராமப்புற வாலிபர்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்பும்படியாக ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் காணப்படும் சிறுவர் துஷ்பிரயோகம், பெண்களுக்கு விரோதமான வன்முறைகள், சிறுவர்கள் பெண்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் ஒருவர் அநேக திருமணங்களை செய்ய முடியும். சட்டங்கள் மாற்றப்பட ஒருவர் சட்டத்தில் ஜனங்கள் வாழ ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் சிறு வயதிலேயே அநேக விவாகரத்து வழக்குகள் இருக்கிறது. விவாகரத்துக்களை செய்பவர்கள் மனம் திரும்பும்படியாக விவாகரத்து வழக்குகளை அரசு அங்கீகரிக்காதபடி ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தின் பாடசாலை மாணவர்களுக்காக நல்ல சந்ததி மாணவர்கள் ஜெபிப்போம். மனிதர்கள் மத்தியில் வன்முறைகள் ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்திற்கும் தொழில் நிறுவனங்கள் ஆசீர்வதிக்கப்பட, அரசு நல்ல தொழில் நிறுவனங்களை ஏற்படுத்த, தொழில் இல்லாதவர்களுக்கு குறைகள் நீங்க ஜெபிப்போம். வறுமையின் கீழ் இருக்கும் ஜனங்கள் பசி, பட்டினி, படிப்பதற்கு வசதி இல்லை, தங்குமிடங்கள் இல்லாது ரோடுகளில் பிச்சை எடுப்பவர்கள், இவர்களை தேவன் சந்திக்கும்படியாக, இவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க, இவர்கள் போஷிக்கப்பட ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தின் மக்கள் தொகை இருநூற்றி எழுபத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி நான்கு லட்சத்து நாலாயிரத்தி நூற்றி பதினாலு. இந்த மக்கள் யாவரும் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி நிறைந்த நல்ல குடும்பங்களில் வாழும்படியாக தேசத்தை இவர்கள் எழுந்து பிரகாசிக்க ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தின் அரசு அதிகாரிகள், நீதித்துறைகள், கல்வித்துறை, விளையாட்டுத்துறை, பாதுகாப்புத்துறை, வைத்தியத்துறை இன்னும் செயல்படுகின்ற எல்லா துறைகளும் நீதி தவறாது நல்லாட்சி நடத்தும்படியாக மக்களுக்கு காரியங்களை ஜெபிப்போம். திருமணத்தை தாண்டிய பாலுறவுக்கு தடை மட்டுமல்லாமல் கெடுபிடிகளை இந்தோனேசிய அரசு அறிவித்துள்ளது. திருமணமாகாதவர்கள் இணைந்து வாழ தடை விதித்துள்ளது. இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தவும் அதற்கு விரோதமாக செயல்படும் பொல்லாத கிரியைகள் நிர்மூலமாக ஜெபிப்போம். தற்போது பெண்கள் திருமணம் செய்து கொள்ள நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் குறைந்தபட்ச வயது பதினாறு, ஆண்களுக்கு பத்தொன்பது. பெண்களுக்கு எதிரான பாகுபாட்டை கொண்டுள்ளதாக கூறி சில சமூக சமர்ப்பித்தன. சட்டத்தில் திருத்தம் ஏற்படவும் திருமணங்கள் தடுக்கப்பட ஜெபிப்போம். இந்தோனேசியாவில் அகதிகளாக இருப்பவர்களில் இருப்பது அதிகரித்து வரும் அடிப்படையிலான வன்முறையாகும். இதை பெரும்பாலும் சக அகதிகளை நிகழ்த்துவதாக கூறப்படுகிறது. இவ்வாறான வன்முறை தங்குமிடங்களில், நட்புறவுகளில் நடப்பதாக சொல்லப்படுகிறது. அகதிகளாக இருக்கிற பெண்களின் பாதுகாப்புக்காக வன்கொடுமையில் ஜெபிப்போம். இந்தோனேசியாவில் நிலநடுக்கம், பூமி அதிர்ச்சி, சுனாமி எச்சரிக்கைகளும் அழிவுகளும் ஏற்படுகிறது. தேசம் அழிக்கப்படாதபடி பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் எல்லா சாபக்கட்டுக்கள் அறுக்கப்பட, தேவ கோபம் தேசத்தை அழிக்காதபடி தேசத்தின் மீது இரக்கம் காட்டும்படியாக ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் தேவனை அறியாத எல்லா ஜனங்களும் அவரை அறிந்து கொள்ளும்படியாக விக்கிரக கட்டுகள், விக்கிரக தோப்புகள் அழிக்கப்பட ஜனங்கள் கற்களையும் மரங்களையும் வணங்காதபடி ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் அநேக படித்தவர்களுக்கு தொழில் இல்லை. இவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும்படியாக வாலிபர்கள், பெண்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்படுகிற சூழ்நிலைகள் மாற ஜெபிப்போம். அநேக தொழில் இருந்தும் வெளிநாட்டவர்கள் அந்த தொழில்களை செய்வதனாலே உள்நாட்டவர்கள் வேலை இழக்கு இழக்கிற நிலைமைகள் மாற ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசம் ஆசீர்வாதமான தேசமாக மாற, அனைவருக்கும் உதவுகிற வணிக நாடாக மாறவும், தேசத்தில் காணப்படும் தேச கடன்கள் கட்டப்பட ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் காணப்படும் மூட நம்பிக்கைகள், தேவனை அறியாது கட்டி வைக்கிற பழைய கட்டுகள் அறுக்கப்படும்படியாக ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்பட, எல்லா மொழிகளிலும் சுவிசேஷங்கள் அறிவிக்கப்பட, தேவ ஊழியர்கள் எழும்பி பிரகாசிக்க ஜெபிப்போம். இந்தோனேசியா தேசத்தில் ஊழியர்களை செய் ஊழியங்களை செய்கிற ஊழியர்களின் பாதுகாப்புக்காக சபைகள் நீங்கும்படியாக சபைகளில் அநேக ஆத்துமாக்களை தரும்படியாக ஜெபிப்போம். மறைமுகமாய் ரட்சிக்கப்பட்டு இருக்கின்ற முஸ்லிம்களின் பாதுகாப்புக்காக குடும்பமாய் ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். இந்த ஜெப விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற ஆசீர்வதிப்பாராக. தேசங்களுக்காக ஜெபிப்பவர்கள் நெத்தியில் முத்திரை போடப்படும். ஆமென்.